எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு டூர் ஒன்று போக போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது குழந்தைங்களோட போக வேண்டிய டூர். இது என்னை விட நம்ம சாருக்கு நிறைய தெரியும். அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அதே நேரத்தில் நீங்கள் என்னோட டூரும் பார்க்கலாம். அண்ணா, இந்த டூர் பேர் என்னண்ணே?
இந்த ஜிஐ ஹேண்டிகிராஃப்ட்ஸ் டூருன்னு பேர்.
சரி
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதை முதல் முறையாக பண்ணிகிட்ருக்கோம். இது என்ன அப்படின்னாக்க, இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புவிசார் குறியீடு பொருட்கள் இருக்குது.
சரி சரி
தமிழகத்தில் ஒரு ஐம்பது இருக்குது.
சரி.
அதில் பத்து வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த புவிசார் குறியீடு பொருட்கள்.
தஞ்சாவூர்லேயே பத்து இருக்கு. சரி, அந்த பத்தை பார்க்க தான் நம்ம போகிறோம் இன்னைக்கு.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் பத்து இருக்குது.
அப்போனா
அதுதான் இந்த டூருடைய ஹைலைட்டே.
இது எதில் என்ன போகிறோம் நம்ம?
இது நம்ம ஒரு டெம்போ ட்ராவலர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஏசி டெம்போ ட்ராவலர். அதில் தான் போக போகிறோம்.
சரி அண்ணா, இந்த இடம் ரொம்ப முக்கியம்ண்ணா. சாப்பாடெல்லாம் நீங்களே கொடுத்துருவீங்கல்ல?
எல்லாருக்கும் சாப்பாடு, ரெண்டு வேளை ஸ்நாக்ஸு எல்லாமே உண்டு.
எல்லாம் எல்லாம் எல்லாம். சரிண்ணா, நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்துண்ணே இது கிளம்ப போகுது?
இது வந்து நம்ம தஞ்சாவூர் அருங்காட்சியகத்திலேருந்து இது மியூசியத்துலேருந்து.
மியூசியம், அந்த பழைய கலெக்டர் ஆஃபீஸ் அப்படி அப்படி மாடியில்.
ஆமாம்,
ஆமாண்ணா, இங்கேயே காட்டிடுறீங்களேண்ணே. இந்த இந்த பத்து பொருட்கள் தானேண்ணே. இந்த பின்னாடி நம்ம பார்க்குறது தான் அந்த
இந்த பத்து இதுதான் நம்ம பத்து புவிசார் குறியீடு பொருட்கள். இதைத்தான் நம்ம இந்த சுற்றுலாவில் எங்கெங்கே தயாரிக்கிறாங்களோ அதே இடத்துல போய் பார்க்க போகிறோம்.
அந்த ஸ்பாட்டுக்கே போகிறோம்.
ஆமாம்
சரிண்ணே, ஃபஸ்ட்டு இந்த பில்டிங் என்ன, நானும் தஞ்சாவூரில் இருபத்தி ஆறு வருஷமாக இருக்கேன். இந்த பில்டிங்குள்ளே பூந்து பூந்தெல்லாம் நான் போனதே இல்லைண்ணே. இதுதான் தஞ்சாவூர் பெயிண்டிங் அண்ணே.
ஆமாம், இது வந்து தஞ்சாவூர் அரண்மனையில் ஒரு பகுதி தான் இது. அந்த பகுதியில் அந்த அரண்மனை வம்சத்தில் வந்தவரே ஒருத்தர் தஞ்சாவூர் ஓவியமும் பார்த்துட்ருக்காரு.
சரி,
ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ரைட். இந்த பெயிண்டிங்கை பற்றி கொஞ்சம் ஒன்று சொல்லுங்கண்ணே.
இல்லை, தஞ்சாவூர் ஓவியங்கிறது இன்றைக்கி தலை சிறந்த ஒன்று. அதை பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து த ஒரு பலா பலகையில் வரையக்கூடிய ஒரு ஓவியம். அது தயார்படுத்தி அதை வந்து என்ன சொல்லுவாங்க, இப்போ ஸ்டோன்ஸ் வச்சு அதில் வந்து பசை வைத்து அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணி அப்புறம் மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேன் அதை முகத்தை ஃபினிஷ் பண்ணி இப்படி பல்வேறு அடுக்குகளாக வந்து இதை செய்து இதை வந்து ஒரு தயாரித்து இதை வந்து வழங்குறாங்க.
ஏன்னா அந்த பென்சில் அவர் கோடு போட்டது எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது உலக புகழ் தானே.
ஆமாங்க, த தஞ்சாவூர் ஓவியம் உலக புகழ் பெற்றது தானே.
சரி அண்ணா, மணி ஆயிடுச்சு, அடுத்த இடத்துக்கு போவோண்ணே. இது என்னண்ணா இங்கே இவ்வளோ பெரிய ராஜ என்னமோ சொல்லுவாங்க, அரண்மனை வாசல் மாதிரி இருக்கு, மந்திர கூடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்ன ஊருண்ணே இது?
இது வேப்பத்தூருங்க, தஞ்சா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்பத்தூருங்கிற ஊர்.
என்ன இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா தானே எக்ஸ்ட்ராலாம் கேட்க மாட்டீங்கல்ல? என்ன இவ்வளோ பெரிய இடத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அழைச்சிட்டு போறீங்க? அதுக்குள்ளே இது நடக்குது, அதுக்குள்ளே தான் இந்த சாப்பாடு.
ஆமாம்
சரி, ரொம்ப காட்டினோம்னா ஆசை வந்துடும் மக்களுக்கு. அடுத்தது நம்ம களம்கரி பார்க்க போறோண்ணே.
ஆமாம், கலம்காரி ஓவியங்கிறது நரசிங்கம்பேட்டை அப்படிங்கிற ஒரு கிராமம் திருப்பனந்தாள் பக்கத்தில் இருக்குது.
சரி
அங்கே வந்து இந்த ஓவியம் கலம்காரி ஓவியங்கள், அதை கருப்பூர் கலம்காரின்னு சொல்லுவாங்க.
சரி
இது பார்த்திங்கன்னா இந்த ஓவியம் வந்து ஒரு காடா துணின்னு வச்சுக்கங்க. அந்த துணியில் வரையக்கூடிய ஓவியம், கையாலே வரையக்கூடிய ஓவியம், கையாலே வர அந்த அந்த வாரிசுகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ எம்பெருமாள் அப்படின்னு அவர் ஒரு தேசிய அளவில் விருது பெற்றவர்.
ஆ கையாலேயே வரையாது. இது ரெண்டே பேர் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்கண்ணே. இந்த இவர் பேர் என்ன இப்ப நமக்கு காட்டிட்டு இருக்காரு?
அவர் பேர், அவருடைய பையன் ராஜ்மோகன்னு பேர். அவர் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இந்த நல்ல நவீனத்தையும் புகுத்தி இன்னைக்கு நல்ல அழகில் இதை வந்து உலக அளவில் கொண்டு போயிட்டு இருக்காரு.
நீங்க கவனிச்சிங்களாண்ணா, எல்லாமே யூஎஸ் போகுது யூஎஸ் போகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் இங்க விற்கிற மாதிரியே தெரியல, ஃபுல் பிஸியா இருக்காரு.
இது ஆ ஆமாம் ஆமாம்.
ஐடில எல்லாம் இருந்து வந்துட்டேன்றார்.
அதாவது இது ஒரு நல்ல கலைங்க. தான் கையில் வந்து இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு ஓவியங்கள், புராண கால ஓவியங்கள், இப்போ நவீன ஓவியங்களே அதை புகுத்தி அவர் செய்யும் பொழுது அதுக்கு வரவேற்பு வந்து உலக அளவில் அதிகமாக இருக்கு.
எல்லாத்தோட அந்த ஆர்கானிக்ல வெள்ளை கலர் இல்லை அப்படிங்கிறாரு. எப்படிதான் அதெல்லாம் திருத்துவாரோ. சரிண்ணா, மணி ஆயிட்டு. அடுத்தது நம்ம நாதஸ்வரம்.
ஆமாம்.
எனக்கு இது வரைக்கும் தில்லானா மோகனாம்பாள் படம் தான் பார்த்துருக்கேன். நாதஸ்வரம் எப்படி செய்வாங்கன்னே பார்த்தது இல்லைண்ணே.
இது நரசிங்கம், இது வந்து பார்த்தீங்கன்னா நரசிங்கம்பேட்டை, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே கடைக்கோடியில் இருக்குது நரசிங்கம்பேட்டைன்னு.
எப்படி செய்யறாங்க பாருங்க.
அந்த ஊரில் இதை செய்கிறாங்க. அதை வழி வழியாக ஒரு நாலஞ்சு குடும்பங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை
பண்ணி ஏன்னா இந்த குழல் என்ன மரத்துல என்ன செஞ்சிருக்கு, அந்த ஒரு பெருசா ரவுண்டா இருக்குல்ல, அது வந்து அது ஆச்சா மரம்னா அந்த ரவுண்டு வந்து வாகை, அந்த வாகை மரத்துல இருக்கு.
இந்த ஆச்சாமரம்னு சொல்லக்கூடிய அதில் வந்து தான் அதான் வாகை வாகை மரத்தில் பண்ணுறாங்க.
இந்த பெரியவர்
அதே மாதிரி சீவாளின்னு சொல்கிறது அது ஒரு பக்கத்தில் அதை ஊதுறதுக்கு உண்டானது, அது ஒரு வகையில் அதை வேற வந்து அது அதுக்கு உண்டானது பண்ணுறாங்க.
அது இவங்க செய்யலைண்ணே, அது அவங்களே வாங்கிப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நாதஸ்வரம் இவர்கிட்ட பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாத்தோட அந்த பையன் சொல்றாருல, இல்லை அப்பாவையே கேட்டுங்கன்னு, அந்த பண்பு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுண்ணே. வாங்கண்ணே, பெண்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போவோம். திருபுவனம் பட்டு என்ன தீக்கோ சில்க்ஸுங்கிறது இதானே.
ஆமாம்.
இப்போ இந்த பக்கத்தில் நடக்கிற அத்தனை கல்யாணத்துக்கும் நல்ல வேளை இன்னைக்கு அமாவாசை இல்லை, இல்லாட்டி பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த பட்டை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல வரீங்க?
அதாவதுங்க இந்த பட்டினுடைய தரம் வந்து ரொம்ப அதிகம். இப்போ காஞ்சி பட்டு பல்வேறு பட்டு சொன்னாலும் திருப்புவனம் பட்டுக்குன்னு ஒரு இது இருக்குது. அந்த தரத்தோடு அதை வந்து தயாரிக்கிறதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க உலகளவுலே சொல்லலாம் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய பட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்புவனம் பட்டு தான். வெளியில் தெரியவே தெரியாது.
திருபுவனம் பட்டம் தெரியாது, அமைதியாக இருக்கு வாங்கிட்டு.
பாருங்கள், ஆயிரக்கணக்கான பேர் இதை வந்து இந்த தறியில் வந்து
ஆனால் வெயிலில் கொண்டாந்து துணிச்சலாக காட்டுறாரு பாருங்க, இவர் முந்தாணி மாதிரி போட்டுக்கிட்டு இவர்.
நீங்கள் நீங்கள் வாங்குறது தான் பார்க்குறீங்க, இதை செய்கிறது ஆயிரத்துக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இருக்காங்க.
ஆமாண்ணா, இதுவும் இதுவும் நம்ம பார்க்குறோண்ணா. இதுவும் இந்த இது இந்த இடத்துல தானே, இந்த வீட்டுக்குள்ளே தான் இந்த தறி பார்த்தோம்ண்ணே.
ஆமாம்.
இதில் ஒரு செய்தி என்னன்னா, இன்னைக்கு நாற்பதனாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறோம்ல, இந்த புடவை இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இதே நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு வித்துப்படலாமா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது வெள்ளி ஜரிகை அப்படி இருக்குமா, முக்கியம்.
ஜரிகை ஜரிகை தான் அதனோட முக்கியம். ம் ம்.
வாங்கண்ணே, அடுத்தது குத்து விளக்கு. ஒரு வாழ்க்கையினுடைய மிக மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம அழைச்சிட்டு போகிறோம். இது என்ன ஊருண்ணே?
ஆமாம். எல்லாமா மங்களகரமான இதுக்கு குத்து விளக்கு ரொம்ப முக்கியம். இது நாச்சியார் கோயில்னு, நாச்சியார் கோயில் இது.
நாச்சியார் கோயில். இது அப்படியே குடும்ப தொழில், எல்லாரும் குடிசை தொழில் மாதிரி எல்லார் வீடுகள்லையுமே இருக்கு. என்ன இந்த பக்கம் தெரு பூரா இருக்கே.
ஆமாம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த தொழிலில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதுவும் இந்த நாச்சியார் கோயில் இந்த இந்த இடங்கள்ல அந்த காவிரி படுகையில் கிடக்கூடிய மண் அதை பயன்படுத்தி தான் இதை வந்து பயன்பட செய்கிறாங்க. ஸோ இந்த உலோகத்தை உருக்கி அதை செய்கிறதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் இப்போ அதை பார்ப்பீங்க, இதில் பார்ப்பீங்க.
இல்லை, இப்போ நம்ம எல்லாருமே பார்க்குறோம் அந்த மண்ணெல்லாம் உள்ளேருந்து கொட்டுறதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா.
கொட்டுறது. ஆ, இந்த அச்சு தயாரிக்கிறதே ஒரு சிறப்பான ஒன்று.
இங்கே வந்து வாங்கினா விலை ரொம்ப கம்மியாக இருக்கும் போல இருக்குண்ணே.
ஆமாம், எதுவுமே எங்கே தயாரிக்கிறாங்களோ அங்கே வாங்கும் பொழுது நமக்கு அந்த அடக்க விளக்கையோட
இது ஆள் உயரத்தில் இருக்குண்ணே, நம்ம சொல்கிற டிசைன்லாம் செஞ்சு கொடுப்பாரு போல இருக்கு.
கண்டிப்பாக.
ரைட்ண்ணா, மணி ரொம்ப ஆயிடுச்சுண்ணே, அப்படியே சாப்பிட்றலாம்.
ம் ம்
என்னண்ணே இவ்வளோ பெரிய ஹோட்டல் வாசலில் போய் நிற்கிது வேனு.
ஆமாம், என்ன உங்களுக்கு எல்லாம் லைலாக்.
லைலாக்குண்ணே, இது வந்து ஏதோ இன்ஃபோசிஸோட ஒரு குரூப்னு சொன்னாங்கண்ணே.
ஆமாம்,
என்ன இவ்வளோ அருமையாக இருக்குது சாப்பாடு.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அப்படியே சப்பாத்தி நான் நினைச்சே பார்க்கலண்ணே. அப்படியே இந்த பக்கம் பாருங்கண்ணே, பின்னாடி பெயிண்டிங் கீண்டிங்லாம் அருமையான இடத்துக்கு. ஏன்னா இதை யாரு நான் அரேஞ்ச் பண்ணுறேன் இந்த டூரை?
இந்த சுற்றுலாவை வந்து தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் தான் ஏற்பாடு செய்யப்படுது. மாவட்ட ஆட்சி தலைமையில் இது நடக்குது.
ஓ, மாவட்ட ஆட்சியரே இதை பண்றாங்க.
ஆமாம், அவங்களுடைய ஒத்துழைப்போடு அவங்களுடைய ஊக்கத்தோடு தான் இந்த சுற்றுலா நடைபெற்று.
கடைசியா நம்ம ஒரு நம்பர் போட்டுருவோண்ணே, அதுல தொடர்பு கொள்றதுக்கு ஈஸியா. ரைட்டுண்ணே, ரைட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம சாப்பிட்டாச்சுண்ணே. அடுத்தது நெட்டி செய்யறது. ஏன்னா ரொம்ப நேரமா எல்லாருமே சொன்னாங்க, ஒரு வயசானவர் இருக்காரு, ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க, இவர் ரொம்ப அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இவர் தானே அவரு?
ஆ ஆமாம் ஆமாம். அதாவது கும்பகோணத்தில் வந்து நம்ம மகாமா குளக்கரையிலே பக்கத்தில் ஒரு சொக்கலிங்கம்னு ஐயா பேர்.
சரி.
இன்னைக்கு வந்து நெட்டி வேலையில் வந்து இப்போ விரல் விட்டு எண்ணக்கூடியவங்கள ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அவர் திரு சொக்கலிங்கம் ஐயா.
ஏன்னா அப்படியே செஞ்சு நம்ம கையில ஒரு பூவே அழகா கொடுத்துட்டாரு.
ஆமாம், எல்லாம் அது அதாவது அந்த தாமரை இதழ் மாரி இருக்கக்கூடிய அடிப்பகுதியிலேருந்து எடுக்கக்கூடிய அதில் வந்து செய்யக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் எல்லாமே செய்வார். என்ன சொல்லிங்களோ எல்லாமே அது.
ஆமாண்ணே, அங்க பெரிய கோயில் எல்லாமே செஞ்சு வேளாங்கண்ணி செஞ்சு கீழே குனிஞ்சு பாரு சாமி தெரியுதுங்கிறாரு. தெரியுதுண்ணே.
ஆமாம் ஆமாம். இதை பாருங்கள், இதில் ரொம்ப வியப்பு என்னன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு வந்து இந்த தண்டும் இந்த கத்தி மட்டும்தான், இந்த ரெண்டே பொருளை வச்சு தன்னுடைய த கலை நுணுக்கத்தோடு செய்கிறது தான் இது இந்த வேலை.
ஆமாண்ணே, தண்டு கூட திருத்துறைப்பூண்டிலே கிடைச்சிச்சான், இப்போ ஆந்திராலேருந்து வருதான். இவரை பத்தி ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த பூவை பத்து வயசுலயே ஜவஹர்லால் நேருக்கே அவர் கொடுத்துருக்காராண்ணே.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
ஆமாம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, அடுத்தது நம்ம சாமிமலை சிலைகள் செய்யற இடத்துக்கு போவோண்ணே.
ஆமாம்,
அப்படி இந்த சிலையெல்லாம் பார்க்கட்டுண்ணே. இங்க இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு, அதை நீங்க சொல்லுங்களேண்ணே.
அதாவது சுவாமி மலையில தான் இந்த ஐம்பொன் சிலைகள் செய்யக்கூடியது. அதுவும் இந்த காவிரி படுகை மண்ணு தான் அது முக்கியம்.
ஆமா, ஏதோ ஒரு பெண்டு வருமா அங்க, ஒரு நைஸா இருக்குமா அந்த மென்னு மண்ணு.
ஆமாம், நைஸாக கிடைக்கக்கூடிய அந்த மண், அந்த மண்ணை வச்சு தான் அந்த உங்க முதல்ல வந்து இதை வந்து இந்த திட்டத்துக்கு பேர் லாஸ்ட் வேக்ஸ் மெத்தடுன்னு பேர்.
சரி,
அதை வந்து அந்த வேக்ஸ்லேயே அந்த உருவத்தை செஞ்சு அது மேலே அந்த மண்ணை பூசி அதை ஹீட் பண்ணி அந்த வேக்ஸ் வெளியில் போனதுக்கப்புறம் உலோகத்தை உள்ளே பூட்டுவாங்க. இதுதான் இந்த லாஸ்ட் வேக்ஸ் மெத்தடு. இது இப்போ இந்த இடம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி ரீசெண்டாக நம்ம வந்து ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து டெல்லியில் நடைபெற்றது.
ஆமா, அந்த நடராஜர் சிலை.
ஆமாம், அந்த நடராஜ சிலை தஞ் இங்கே சுவாமிமலையிலேருந்து போன அது அதே நடராஜர் சிலை செஞ்சு சுவாமி மலையிலேருந்து செஞ்சு அங்கே போய் டெல்லியில் பாருங்க,
ஏன்னா அது இருபத்தி ஏழு அடி இங்க இருந்து செஞ்சு இந்த இடத்துல செஞ்சது. அங்கதான் நம்ம நிக்கிறோம் இப்ப.
அந்த இடத்துல நிற்கிறோம். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்தியாவுடைய அடையாளமாக எதை கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அமைச்சரவையே பேசியிருக்காங்க. அப்போ வந்து தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை நடராஜர் வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணது நம்ம மாவட்டத்துக்கு இந்த சுற்றுலாவுக்கு பெருமைங்க.
அது அது அவர் இடத்துல நம்ம நிக்கிறோம். இப்ப யாரு வந்தாலும் இவர் சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு எனர்ஜியா இருக்கும்ண்ணே, பெரிய நம்பிக்கையை கொடுக்கும்ல.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது பிள்ளைங்களோட வர வேண்டிய டூருண்ணே. அடுத்ததுண்ணே ஒரு டீ ஒன்று சூப் ஒன்று சாப்பிட்றோண்ணே. அண்ணா உணவகண்ணே. இது என்ன எம்ஜிஆர் படத்தெல்லாம் இருக்காரு, நல்லா இருக்கு. டீ எல்லாம் குடிச்சிட்டு சூப்பு கூட இருக்குண்ணே. ரைட். அடுத்தது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைண்ணே. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு அதை விட பிடிச்சது. இதை பத்தி என்னென்ன சொல்ல வர்றீங்க?
நம்ம தஞ்சாவூர்னா
இந்த அம்மாவை பாருங்க, இவங்க பொண்ணு அப்படியே குடும்பமா செய்யறாங்கண்ணே.
அதாவது இதில் வந்து அதிகமாக வந்து எல்லாமே இந்த கைவினைப் பொருட்கள் எல்லாமே குடும்பத் தொழில் மாதிரி தான்.
சரி,
அதாவது குடும்பமாக இருந்து செய்தால் தான் இந்த இது வரும். இது வந்து நிறைய பேர் வெளியிலேருந்து பார்க்கும்போது என்னடா இது இவ்வளோ விலை இருக்குது அவ்வளோ விலை இருக்குன்னு. ஆனால் வந்து அதில் உள்ள அவங்களுடைய அவங்களுடைய நேரம், அது அது அதுக்காக போடக்கூடிய உழைப்பு செஞ்சு செஞ்சு ஒவ்வொன்றும் இதில் என்ன இதில் என்னென்ன அச்சு கிடையாது, போட்டு போட்டு தூக்கி தூக்கி போடுறது மாதிரி எல்லாம் கிடையாது.
ஆமாண்ணே, ஒன்று ஒன்று அந்த அம்மா செஞ்சு செஞ்சு காய வச்சு காய வச்சு செய்ய வேண்டியிருக்குண்ணே.
ஒன்று ஒன்றும் கையால் செய்யணும், ஒன்று ஒன்று கா காய வைக்கணும், காய வச்சதுக்கப்புறம் அடுத்தது செய்யணும்.
ஆ,
அந்த மாதிரி தான் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை அப்படிங்கிறது.
ஏன்னா இதுல ஒரு பெரிய தத்துவம் இருக்குண்ணே.
ஆமாம்.
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையில வாழ்க்கையில எவ்வளவு வேணாலும் குனிஞ்சு போ, ஆனா நிமிந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த பொம்மையை பார்த்தாலே எனக்கு கிடைக்குதுண்ணே.
ஆ அதுதான் வீட்டில் ரெண்டு பொம்மை இருந்ததுன்னா அது அதுவே நமக்கு டெய்லி பாடம் எடுத்துக்கிட்டே இருக்குங்க. அந்த ஆமாம் ஆமாம்.
எடுத்துக்கிட்டே இருக்கும், எவ்வளவு வேணாலும் குனி, ஆனா நிமிந்துடலாம், வாழ்க்கையில நம்பிக்கை வாழலாம் அப்படின்னு சொல்லி.
நிமிர்ந்துலாம் அப்படி அப்படி.
அடுத்தது தஞ்சாவூர் தட்டுண்ணே. என்னண்ணே இவர் ரொம்ப வயசானவர் மாதிரி இருக்காரு. இவர் பேர் ராஜமாணிக்கம் அப்படின்னு தானே சொன்னாங்க.
ஆமாம், ராஜமாணிக்கம் ஐயா அவங்க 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 பசங்க அவங்க அவங்க ஒரு மூணு தலைமையாக அவங்களும் இந்த தஞ்சாவூர் கலைத்தட்டுன்னு சொல்லக்கூடிய இதை வந்து செய்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு விதமான மெட்டலை யூஸ் பண்ணி அவங்க பண்ணுறாங்க.
நல்லா அழகா இருக்குண்ணே. இதுலயே ராமாயணம் என்னென்னமோ. அந்த சொம்பு பாருங்கண்ணே, அந்த சின்ன குடம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்கண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்
ரைட். இந்த எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த நெட்டி செஞ்சார்ல சொக்கலிங்கம், அது மாதிரி இந்த தஞ்சாவூர் தட்டு தந்த ராஜமாணிக்கம் ரெண்டு பேர் வயசுமே பார்த்தீங்கன்னா இவ்வளவு இருக்கு.
ஆமாம் ம்
ஆனா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு தொழில் கர்வம் இருக்கு பாத்தீங்களா. அன்பா இருக்காங்க. டேய் நான் என்னால முடியும்டான்னு ரெண்டு பேருமே கண்ணாடி போடலண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது ஒரு கலையில் ஆர்வம் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து வயதானாலும் சரி அந்த அந்த கலை நம்மளை கொண்டு போகுங்க. அப்படி தான் அவங்கெல்லாம் வந்து நம்ம
ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா இளைய தலைமுறை அப்படியே ஒரு அஞ்சாவது படிக்கிற ஆறாவது பிள்ளையெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளும் செய்யணுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருவாங்கண்ணே. சரிண்ணே, இது என்னண்ணா வீணை?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது நான் சினிமாவில் மட்டும்தானே பார்த்துருக்கேன், இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறோம். இது என்ன மரத்தில் என்ன செய்கிறாங்க?
அது வந்து நம்மளுடைய பலா மரத்தில் தான் செய்கிறாங்க.
இதை செய்ய
இது வந்து ஒரு இந்த மரம் தேர்வு பண்ணுறதே ரொம்ப முக்கியமான ஒன்று. அது ஒரு பழுத்த மரம், ஒரு அறுபது ஆண்டுகள் இருந்த மரம். அந்த பண்ருட்டிலேருந்து வருது, கேரளாலேருந்து எடுக்கிறாங்க.
பன்ருட்டிலேருந்து தானே வருதுன்னு சொன்னாங்க.
அந்த அந்த தண்டு பகுதியை எடுத்து முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா கோடாலியை கொண்டு செதுக்குவாங்க.
ஆமாம்,
கோடாலி கொண்டு ஒரு இடத்துல சொதுக்கி அதுக்கப்புறம் வந்து இந்த பூங்காட்ட செதுக்கி அங்கேருந்து வந்து இந்த கிராஃப்ட்ஸ்மேன்ட்ட வரும்.
சிவகங்கை பூங்கா கிட்ட அது பார்க்கலாம் நம்ம.
அப்புறம் இங்கே வந்து ஃபைன் டியூனிங் சொல்லக்கூடிய அதை குடையிறது, அப்புறம் இது பண்ணுறது, குடத்தை சத் ஆமாம், அந்த குடத்துக்குள்ளே என்ன சத்தம்.
அந்த குடத்துக்குள்ள இருந்து தானே அந்த சத்தம் வருது. ஏன்னா இங்க பாருங்கன்னா திருவிளையாடல்ல இருக்கிற அதே வீணையை காட்டுறாரு இந்த மனுஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சின்னப்பான்னு சொன்னாருண்ணே, அவர் பேரு சின்னப்பா.
சின்ன சின்னப்பா தான் இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் முக்கியமாக தஞ்சாவூர் நகர உலகெங்கிலும் வீணை போகுதுன்னா அது தஞ்சாவூர் நகரில் தயாரிக்கக்கூடிய வீணை தான் போயிட்டு இருக்கு
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
இன்னைக்கு.
இந்த வீணை அதுவும் அந்த என்ன சொல்றது, அந்த மீனுடைய வால் மாதிரி அந்த நுனி இருக்கு. திருவிளையாடல்ல யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம்னா அதே வீணை கலக்கிட்டான் மனுஷன்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆஹ் மணி ஆயிடுச்சுன்னா எப்படி நான் கரெக்டா ஆறே முக்கால் மணின்னு ஏழு மணிக்கு நம்ம மியூசியத்துல போய் இறங்கிக்கலாம்.
ஆமாம்
இப்ப
ஆமாம் ஆமாம். அதாவது இந்த இதை திட்டமிடும் போதே ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்தில் எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் என்ன பண்ணுறோம், காலம்பரை ஏழு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஏழு மணிக்கு முடிச்சிருவோம். அதில் வந்து இந்த பத்து விதமான புவிசார் குறியீடு பொருட்களையும் அதுவும் பல இடங்கள்ல, அதாவது தஞ்சாவூர்ல ஆரம்பித்து தஞ்சாவூர் மாவட்டத்தை கடை கோடியான சிக்கல் நாயக்கம்பேட்டையாக இருக்கட்டும், இந்தபடி நரசிங்கம்பேட்டையாக இருக்கட்டும், அங்கெல்லாம் போய் இதை பற்றி பார்க்குறதுங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு.
என்ன ஒரே நாள்ல இதுல ஒன்னே ஒண்ணு நான் கவனிச்சேன்னே, அரசாங்க மரியாதை அரசாங்க மரியாதை ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லா வேலையும் விட்டுட்டு நமக்காக எல்லா விளக்கத்தையும் கொடுத்தாங்க.
ம்
தனியா பணம்லாம் இவ்வளவுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே.
இல்லை, அது ஒன்று. இன்னொன்று, நான் அரசாங்கம் இருந்தாலும் அந்த கலைஞர்களை ரொம்ப ஆர்வமானவங்க.
ஆ அவங்க
அவங்க வந்து நீங்கள் யார் போனாலுமே வர வைப்பாங்க, செய்வாங்க.
நம்ம டூர்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எட்டாவது படிக்கிற பையனை தனியா அனுப்பியிருந்தாங்க.
ஆமாம்.
அவன் என்ன சொல்றான் பாருங்களேன், இந்த டூர்ல இருந்து என்ன கிடைச்சதுன்னு சொல்லிட்டு.
என் பேர் ஜெயபிரதாபன். நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Starts from Thanjavur museum. முதலாவதாக நாங்கள் தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் பார்த்தோம். ரெண்டாவதாக கலம்காரி பெயிண்டிங்ஸ் பார்த்தோம். மூணாவதாக நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம் பார்த்தோம். நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவர் பேசுனதுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நடிகர் நல்லா வாசித்தாரா இல்லை இந்த நடிகர் நல்லா வாசித்தாராம்போது இந்த நடிகரை விட இவர் தான் நல்லா வாசித்தாரு, அதை எங்களுக்கு கரெக்டாக சொன்னார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திருவோணம் பட்டு பார்த்தோம். அஞ்சாவதாக நாச்சியார் கோயில் விளக்கு பார்த்தோம். ஆறாவதாக தஞ்சாவூர் பித் ஒர்க்ஸ் பார்த்தோம். ஏழாவதாக தஞ்சாவூர் ப்ரான்ஸ் பார்த்தோம். எட்டாவதாக தஞ்சாவூர் டால் பார்த்தோம். ஒம்போதாவதாக தஞ்சாவூர் பிளேட் ஆர்ட் பிளேட் பார்த்தோம். பத்தாவதாக தஞ்சாவூர் வீணா பார்த்தோம். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதுன்னா Thanjavur doll, art plate, Pith works, வீணா தான். எனக்கு வீணா பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அக்கா ஒரு மியூசிக்கல் டீச்சர். அதனால் எனக்கு வீணை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சா சாப்பாடு சொல்லணும் சாப்பாடை பற்றி சொல்லணுன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அது ரொம்ப நல்லாயிருந்துச்சி. லன்ச்சும் நல்ல சூப்பர். அப்புறம் thank you.
இந்த கரூர் அம்மா, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவரை பாருங்க அப்படியே பொங்குறாரு பாருங்களேன்.
சார், இது வாழ்வில் ஒரு மறக்க முடியாத நாளுங்க சார். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து எப்படி எப்படிலாம் ஒரு கலை எப்படி எப்படி உருவாக்குறாங்க, ஒரு கலையை எப்படி எப்படி செய்ய செய்கிறாங்க, ஒரு கலையை வந்து எப்படிலாம் உருவாகுது, அது என்னென்ன மாதிரி மெத்தடு இருக்குது, என்னென்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கை கையிலேயே பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்க சார்.
அந்த ஜி டுவெண்ட்டிக்கு போன மாநாட்டுக்கு போன பிரான்ஸ் காட்டினாங்க சார், செஞ்ச இடம்லாம். அது மிகவும் நாங்களாம் நாங்களாம் பார்த்துட்டு பிரமிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துலேருந்து அந்த ஒரு பெரிய விஷயம், இந்தியாவுக்கே ஒரு ஒரு அடையாளமாக தெரிய விஷயம் நம்மளுக்கு இங்கேருந்து போயிருக்காங்கிறது ஒரு பெரிய விஷயமா நாங்கள் பார்த்தோம். ஒவ்வொருத்தருமே அவங்க கலையை வந்து எத்தனை வருஷமாக பண்ணுறாங்க, என்னென்ன வருஷத்துலேருந்து பண்ணுறாங்க. கலாம்கரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வருஷம் ஃபோட்டோலாம் காமிச்சாங்க, நானூறு வருஷம் ஃபோட்டோவுக்கு முன்னால் காமிச்சாங்க. அது எப்படி வந்து அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க, அதுக்கு முன்னாடி கலையெல்லாம் எப்படி இருந்துச்சுங்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நாங்கள் போன பக்கம் எங்களோட அனுசரிப்பு, எங்களை வந்து அனுசரித்த விதம், எங்களை வந்து பார்த்துக்கிட்டது வந்து ஒரு அரசினர் ஒரு அரசினர் ஒரு அரசு விருந்தினர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி எங்களை பார்த்துட்டாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா போன ஹோட்டல்ஸும் சரி, எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துட்டாங்க. அவங்க வந்திருக்கேன்னு சொன்னால் அவ்வளோ அவங்க welcome பண்ணுற விதமே ஒரு வேறு மாதிரி இருக்குது. இந்த நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டுங்கிறதோட தாண்டி எங்களுக்கு வந்து எங்களுக்கு அரச மரியாதையாக தான் எங்களுக்கு தெரிஞ்சுது இன்றைக்கி இந்த நாள் எங்களுக்கு. ஸோ நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன் சார். இந்த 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 பணி வந்து தொடர்ந்து நீங்கள் செய்யணும். எல்லாத்துக்கும் உலக போகிறதுக்கு நம்ம இந்தியா என்னென்ன பண்ணியிருக்கு, தமிழ் தஞ்சாவூரில் என்னென்ன பண்ணுறாங்கிறது நீங்கள் எல்லாத்துக்கும் இது எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாத்துக்கும் கொண்டு போகணுங்கிறது என்னோடய ஆசைங்க sir. Thank you sir.
இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லண்ணே.
ஆனால் இது ஒரு ஒரே நாளில் இத்தனை பொருள் பார்க்குறதுங்கிறது ஒரு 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 சிறப்பு அம்சம். அதுவும் இல்லாமல் நமக்கு ஒரு ஒரு பற்று வருங்க. அதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ இன்றைக்கி தான் இந்தியாவுடைய அடையாளமாக ஒரு சோவனீர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும்னா முதல்ல வந்து நிற்கிறது வந்து தஞ்சாவூர் தட்டு, தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் வீணை, சுவாமிமலை, ஐம்பொன் சிலைகள், இதுதான் நிற்கும்.
ஆமாம்,
நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு பிரைம் மினிஸ்டரோ பிரசிடென்ட்டோ ஒரு ஒரு அம்பாசிடரோ வெளி நாட்டிலேருந்து வராங்கன்னா அவங்க கிஃப்ட் கொடுக்குறதே தஞ்சாவூர் மாவட்டத்தில் கிஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கணும்.
ஆனால் தஞ்சாவூர்லேயே இருக்கிற நான் இருபத்தி ஆறு வருஷத்துல இதெல்லாம் போய் செய்யற இடத்துக்கு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைண்ணே. இந்த டூரால தான் நான் போனேன். அதுவும் தஞ்சாவூர் தட்டை செய்யறதெல்லாம் பார்க்குறப்ப அந்த தஞ்சாவூர் ஓவியங்கள் இருக்குல்ல, என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க அண்ணே. எனக்கு தெரியலன்னு சொன்னப்ப அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தான் நான் புரியுது. அதனால ஒவ்வொருத்தரும் தஞ்சாவூர் மாவட்டம்னே கிடையாது, இந்தியாவில் இருக்கிற அவ்வளோ பேரும் இந்த டூர்ல வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசைண்ணே.
எல்லாரும் வரணும், வருக வருக என்று தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய நோக்கம் இந்த செய்தி வந்து எல்லாரும் மாணவர்களுக்கு போய் சேரணும், இந்த கலைகள் காப்பாற்றப்படணும்,
நல்லா சொன்னீங்கண்ணே. நல்ல பள்ளி மாணவர்களுக்கு இது போய் சேரணும்னு.
சேரணும். ஆமாம்,
ரைட், நிறைய பேர் இந்த தொழிலை செய்யணும். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ டீட்டெயில் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
அடுத்த டூரில் பார்ப்போண்ணே.
நன்றி, வணக்கம்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா.
ரசலோச்சன சீதா சமேதரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.